நீங்க அம்மாவை போய் பார்க்க போறேன்னு சொல்லியிருந்தா நிச்சயமா நான் வேணாம் தான் சொல்லியிருப்பேன். இனிமே தயவு செஞ்சு ஏன் விஷயமா அம்மாவை போய் பார்க்க வேணாம். இந்த ஜென்மத்துல அம்மா என்னை மன்னிக்க மாட்டாங்க. இதுல நீங்க வேற போய் பேசி அவமானப்பட்டு வந்திருக்கீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா?
அம்மா உங்களை புரிஞ்சுக்கலன்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
ஆமா ராஜா, அம்மா மட்டும் இந்த விஷயத்துல நமக்கு சப்போர்ட்டிவா இருந்தா பிரச்சனை முக்காவாசி சால்வ் ஆயிடும். அவங்களால தான் அணுக்கிட்டையும் பல்லவிக்கிட்டையும் பக்குவமா பேசி புரிய வைக்க முடியும். இப்ப நானும் ருக்கும் பேசுறதை விட அம்மாவோட வயசுக்கும் அனுபவத்துக்கும் அவங்க பேசினாங்கன்னா அந்த வார்த்தைக்கு ஒரு மதிப்பும் நம்பகத்தன்மையும் இருக்கும். அதனால தான் அவங்கள பார்க்க போனோம் ராஜா. அவங்க கோவப்பட்டு எங்களை என்ன பேசினாலும் பரவாயில்ல, அவங்கள நானும் ருக்கும் விடுறதா இல்லை. அவங்க உண்மையை உணர்ந்து என் புள்ள தங்கம், நான் தான் அதை புரிஞ்சுக்கலன்னு சொல்லி உங்களை தேடி வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் ராஜா. அது வரைக்கும் நானும் ருக்குவும் அவங்கள போய் பார்த்துட்டே தான் இருப்போம்.
சாரி கணேஷ், நீங்க நினைக்கிற எதுவும் நடக்காது. இதெல்லாம் வெறும் கனவு கணேஷ். கண்ணை மூடிக்கிட்டு நமக்கு நாமே நினைச்சு பார்த்துக்கலாம். இது மாதிரி நிறைய கனவை நான் பார்த்திருக்கேன். இப்ப அது கூட இல்ல. எல்லாமே மாயமா கலைஞ்சு போச்சு. என்னடா இவன் இவ்வளவு அவநம்பிக்கையா பேசுறானேன்னு உங்க ரெண்டு பேருக்கும் தோணலாம். நான் இப்படி பேசுறதுக்கு காரணம் இருக்கு. முட்டி முட்டி மோதி மண்டை உடைஞ்சு போனவனா எத்தனை தடவை எத்தனை தடவை அவங்கள பாக்குறதுக்காக போய் அவங்க வீட்டு வாசல்ல நின்னு இருப்பேன் தெரியுமா? ஒரு தடவை கூட அவங்க என் முகத்தை பார்த்ததில்ல, பேசினதில்ல. அவங்க சிரிச்ச முகத்தை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு தெரியுமா? எனக்கு ராஜாராமன் பேர் வச்சதே அவங்க தான். ஆனா அவங்க அந்த பேரை சொல்லி கூப்பிட்டு ரொம்ப வருஷம் ஆச்சு. அவ்வளவு ஏன், ஒவ்வொரு வருஷமும் என் பிறந்த நாள் அன்னைக்கு அவங்கள பார்க்க போயிட்டு சாபத்தை வாங்கிட்டு திரும்பி வருவேன். இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வேற எந்த பிள்ளைக்காவது நடந்திருக்குமா சொல்லுங்க? இதுக்கு மேலே எனக்கு எப்படி நம்பிக்கை வரும்? அவங்க என்ன புரிஞ்சுப்பாங்க, தேடி வருவாங்கன்னு எப்படி என்னால நினைக்க முடியும்?
ராஜா, பல்லவி வீட்டில் ருக்கு உங்களை பார்த்த அப்புறம் எல்லா உண்மையும் என்கிட்ட சொன்னான். நானும் ருக்கு உங்களை புரிஞ்சுப்போங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்ததா? இல்லை இல்லை. ஆனால் நாங்கள் உங்களை புரிஞ்சுக்கிட்டோமே. புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணோன்னு முயற்சி எடுத்துட்டு இருக்கோமே. இந்த மாதிரி தான் இப்போ நீங்கள் அம்மா விஷயத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக நான் சொல்றது நடக்கும். அம்மா உங்களை தேடி வருவாங்க. கவலைப்படாமல் இருங்க. எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ஆமா, ரெண்டு குடும்பத்தையும் ஒரே குடும்பமா ஆக்குறது எங்க பொறுப்பு. அதுக்கான முதல் முயற்சி தான் அத்தைய நாங்க பார்க்க போனது.
இப்போதைக்கு இந்த முயற்சியில ஒரு சின்ன கல்லை தூக்கி போட்டுட்டு வந்திருக்கோம். அது அத்தை மனசுல ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தலைனாலும் ஒரு சின்ன சலனத்தை அது நிச்சயமா ஏற்படுத்த தான் செய்யும். இப்போதைக்கு அது போதும். அடுத்தடுத்து அவங்கள போய் பார்த்து பேசி அந்த சலனத்தை ஒரு பெரிய அலையா உருவெடுக்க வச்சுட்டா அந்த அலையை அவங்கள அடிச்சு கொண்டு வந்து உங்க பக்கத்துல சேர்த்துடும். அத்தை யோசிக்கட்டும். இந்த யோசனை தான் பிரச்சனையோட தீர்வுக்கான ஆரம்பம்.
மீனாட்சி.
வாங்க பல்லவி, உள்ள வாங்க. என்ன பல்லவி, அம்மாவை நினைச்சு தயங்குறீங்களா? சரி, ஒரு நிமிஷம் இருங்க. வாங்க போலாம். வாங்க வாங்க. அம்மா,
என்ன மீனாட்சி? மீனாட்சி, எதுக்கு கண்டவங்களை எல்லாம் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வர?
அம்மா, பல்லவி கண்டவங்க இல்லம்மா, உங்க.
மீனாட்சி வாமா. பல்லவி எப்படி இருக்க?
ஏ பாலு, வெக்கம் கெட்டு போய் வீட்டுக்குள்ள வரவகிட்ட என்ன நல்லா விசாரிச்சுக்கிட்டு இருக்க?
மா இல்லம்மா வந்து.
அம்மா, உங்களுக்கு ஏன் என் மேல இந்த அளவுக்கு கோபம்?
உன் மேல எனக்கு எந்த கோவமும் இல்ல. சரி, நான் கோவப்படாம உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன், கேக்குறியா?
சொல்லுங்கம்மா.
நான் செத்து போயிட்டதா நினைச்சு இனிமே இந்த வீட்டு பக்கமே வராத.
என்னம்மா நீங்க இப்படிலாம் பேசுறீங்க?
ஏம்மா இந்த அளவுக்கா என்ன நீங்க வெறுக்கிறீங்க? அப்படி நான் என்னம்மா தப்பு பண்ண? உங்க மருமக அனு கிட்ட பல்லவி இங்க கூட்டிட்டு வர வேண்டாம்னு சொல்லிருக்கீங்க. என் கூட அவங்கள பழக கூடாதுன்னு கண்டிச்சிருக்கீங்க. இதுக்கெல்லாம் ஸ்ரீநிதி என்ன அவமானப்படுத்தினதும் திட்டினது மட்டும்தான் காரணமா? இல்ல வேற ஏதாவது இருக்கா? என்ன காரணம் தெரியாம நான் யோசிச்சு யோசிச்சு பைத்தியமே ஆயிடுவேன் போல இருக்கு. தயவு செஞ்சு உண்மையான காரணத்தை சொல்லுங்க.
நீங்க என் ஃப்ரெண்ட் அனுவோட மாமியாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? என்னமோ எனக்கே நீங்க ஏதோ உறவு ஆன மாதிரி ஒரு சந்தோஷம். இத நான் எப்படி உங்களுக்கு புரிய வைப்பேன்னு எனக்கு தெரியலம்மா. ஆனா ஒண்ணுமா, நீங்க என்ன அடிச்சாலும் சரி திட்டினாலும் சரி, உண்மையான காரணத்தை தெரிஞ்சுக்காம நான் இந்த இடத்த விட்டு போறதில்ல.
என்ன கலாட்டா பண்ணுன்னே வந்திருக்கியா? நீ கலாட்டா பண்ணா நான் பயந்துருவேன்னு நினைக்கிறியா? வயசானவ மனசு நொந்து போய் பேசுறாளே, அதை கேட்டுட்டு பேசாம போவோன்னு இல்லாம வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு நிக்கிற. இதுல இருந்தே தெரியல நீ எப்படிப்பட்டவன்னு.
மா போதும்மா, விடுங்கம்மா. பல்லவி, நீ கிளம்புமா,
என்னன்னா நீங்களுமா?
பல்லவி, நீங்க இங்க இருந்தீங்கன்னா அம்மாவோட கோவம் இன்னும் அதிகமா தான் ஆகும்.
சொல்றத கேளுமா.
அவங்க என்னைக்காவது ஒரு நாள் உங்களை கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க. இப்ப போயிட்டு வாங்களேன்.
அம்மா, நீங்க எவ்வளவு தூரம் என்ன வெறுத்து ஒதுக்கினாலும் என்னமோ தெரியல, என் மனசு உங்க அன்புக்காக தான் ஏங்கிட்டு இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் நீங்க புரிஞ்சுப்பீங்க, உங்க கோபம் குறையும்னு மீனாட்சி சொன்னாங்க. அந்த ஒரு நாள் சீக்கிரமா வரணுமா? அந்த வேண்டுதலோட இனிமே வார வாரம் துர்கை அம்மனுக்கு விளக்கு போட போறேன். எந்த வேண்டுதலா இருந்தாலும் துர்கை அம்மனுக்கு விளக்கு போட்டா அது கண்டிப்பா நிறைவேறும்னு சொன்னீங்கல்ல, இந்த வேண்டுதலும் கண்டிப்பா நிறைவேறும் இல்லம்மா? நான் வரேம்மா. வரேன் பாலுண்ணா.
சரிம்மா.
வரேன் மீனாட்சி.
மா, என்ன இருந்தாலும் பல்லவிய.
பாலு, இனிமே அவளை பத்தி என்கிட்ட பேசாத.
ஹலோ
அனு, நான் தான்.
அத்தை, சொல்லுங்க அத்தை.
எப்படி இருக்க அனு?
ஆ, நல்லா இருக்கேன் அத்தை. நீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கனா இல்லையான்னு தான் அவ உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிருப்பாளே, சொல்லல?
என்னத்த, யார சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
நீ புதுசா ஃப்ரெண்டுன்னு ஒருத்திய சேர்த்து வச்சுக்கிட்ட அலையறிய, அவளாதான் சொல்றேன்.
ம், பல்லவியா?
ஆமா ஆமா,
அவங்க ஒன்னும் ஃபோன் பண்ணல அத்த. ஏன் இப்படி சம்மந்தம் இல்லாம பேசுறீங்க?
சம்பந்தம் இல்லாம பேசல அனு, அவ இப்பதான் இங்க வந்துட்டு போனா.
என்னத்த சொல்றீங்க?
ஆமாமா, நல்லா நாக்க புடுங்கிக்கிற மாதிரி கேட்டு அனுப்பினேன்.
என்னத்த ஏன் இப்படி பண்ணீங்க? பாவம் அத்த பல்லவி.
பாவம் பாவம்னு எல்லாரோடையும் பழக ஆரம்பிச்சா அப்புறம் வாழ்க்கையே பெரிய பாரமாயிடும். அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது அனு? அவ என்ன பாக்கணும்னு சொல்லி கூப்பிட்டான்னா எதையாவது சொல்லி சமாளிக்கிறத விட்டுட்டு என் அத்தைக்கு உன்னை பிடிக்கல, உன் கூட பழகவே கூடாதுன்னு சொல்றாங்கன்னு அவகிட்ட எதையதையும் உளறி வச்சிருக்கிறியே. உன்னை என்னன்னு சொல்றது அனு?
அத்தை என்ன மன்னிச்சிடுங்க. பல்லவி அவ்வளவு தூரம் ஆசையா கூப்பிடும்போது என்னால உண்மையை சொல்லாம இருக்க முடியல அத்த.
அனு அனு, நீ எப்படிதான் இந்த பொல்லாத உலகத்துல குப்பை கொட்ட போறியோ எனக்கு தெரியல. பொய்யும் புரட்டும் பாசாங்கும் நிறைஞ்ச உலகம் இது அனு. கட்டின பொண்டாட்டிக்கு புருஷன் துரோகம் பண்றது, பெத்த அம்மா பேச்ச கேட்காம புள்ளைங்க தத்தாரியா அலையறது, ச்சே, இதெல்லாம் எப்ப நடக்க ஆரம்பிச்சுதோ அப்பவே இந்த உலகத்துல உண்மை செத்து போச்சு அனு.
கரெக்ட் அத்த, நானே அதை உணர்றேன்.
என்ன சொல்ற அனு?
சந்தோஷ பத்தி தான் அத்தை சொல்றேன்.
ஓ, அவனை பத்தியா?
ஆமா அத்த, பெத்த அம்மா பேச்ச கேட்காம புள்ள தத்தாரியா போவாங்கன்னு சொன்னீங்களே, அப்படி போயிடக்கூடாதுன்னு தான் நான் இப்ப சந்தோஷம் நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏன் அவன் அப்படி என்ன பண்றான்?
அவன் அப்படி என்ன பண்ணலன்னு கேளுங்க அத்த, அதுதான் சரியா இருக்கும். என் வளர்ப்புல என்ன தப்பா போச்சுன்னே தெரியல. எனக்கு இப்ப என்ன பண்றதுனே புரியல அத்த.
எல்லாம் சரியாயிடும் அனு. அவனை ஒரு நாளைக்கு இங்க அனுப்பு, நான் அவன்கிட்ட பேசி புரிய வைக்கிறேன், சரியா?
ம் சரி அத்த.
அப்புறம் உன் சிநேகிதி வந்து ஏதாவது சொன்னான்னா அவளை இங்க கூப்பிட்டு வந்துடாத, புரியுதா?
ம் சரி அத்த.
சரி, நான் வச்சிடுறேன்.
அத்தை உடம்ப பாத்துக்கங்க.
ஆ சரி.
என்னங்க?
காயத்ரி, முன்னெல்லாம் நீ ராத்திரி 9 மணிக்கே படுத்து தூங்கிடுவ. உங்ககிட்ட நான் ஏதாவது சொல்லணும்னு வந்தா கூட அசந்து தூங்குறவனை எழுப்ப வேணாம்னு நான் பேசாமல் போயிடுவேன். இப்பெல்லாம் நடுராத்திரி 12 மணி ஆனால் கூட நீ தூங்காமல் முழிச்சிட்டு இருக்கிறத பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு காயத்ரி.
என்னங்க பண்றது? மனசு பூரா கவலை இருக்கிறப்போ தூக்கம் எப்படிங்க வரும்? ஸ்ரீநிதி எப்படி இருக்காளோன்னு நினைச்சாலே என் தூக்கம் எல்லாம் காணாம போயிடுதுங்க. இந்நேரம் ஸ்ரீநிதி நிம்மதியா தூங்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறீங்க? நிச்சயமா இருக்காதுங்க.
அம்மா, நான் செஞ்சது சரியா? அப்பாவையும் அம்மாவையும் பார்த்த உடனே ஆசையோட ஓடி போய் அவங்க எதிரில் நிக்காம அவங்க கண்ணில் படாம மறைஞ்சது சரிதானா?
என்ன ஸ்ரீ இங்க வந்து நின்னுட்டு இருக்க? தூக்கம் வரலையா? ஏன்?
அப்பா அம்மாவை நினைச்சுதான் மேடம்.
உன்னை நினைச்சா எனக்கு அழறதா சிரிக்கிறதான்னு தெரியல ஸ்ரீநிதி. அப்பா அம்மாவை நினைச்சு கவலைப்பட்டு தூங்காம இப்படி அவங்க கிட்ட போறதுல என்ன தப்பு? அதை ஏன் தவிர்க்கிறம்மா?
காயத்ரி, ஸ்ரீநிதியை கடத்திட்டாங்கன்னு கேள்விப்பட்ட உடனே நாம் எல்லாருமே பதறினோம், துடிச்சோம், கவலைப்பட்டோம். இப்போதான் அவள் சௌக்கியமாக இருக்கான்னு தெரிஞ்சு போச்சுல, அப்புறம் ஏன் வீண் கவலை?
என்னங்க பேசுறீங்க நீங்க? அவ எங்கேயோ சௌக்கியமா இருக்காங்கிறதுக்காக நாம எப்படி கவலைப்படாம இருக்க முடியும்? அவளை நேர்ல பாக்குற வரைக்கும் என் கவலை தீராதுங்க.
மன நிம்மதிக்காக கொஞ்ச நாள் யார் கண்ணிலையும் படாமல் இருக்கேன்னு அவ தான் எழுதியிருந்தாளே, அதையே நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற.
எனக்கு புரியுது மேடம். என் அப்பா அம்மா என் மேல அளவுக்கு அதிகமா பாசம் வைக்காம இருந்திருந்தா ஒருவேளை நான் தேடின நிம்மதி இங்க எனக்கு கிடைச்சிருக்கலாம். ஆனா அப்பாவும் அம்மாவும் என் மேல பாசத்தையும் அன்பையும் கொட்டி தானே வளர்த்தாங்க. அதனாலதான் அவங்கள என்னால மறக்க முடியல. அதுக்காக என்னால இப்ப என் வீட்டுக்கு போக முடியும்னு தோணல.
இப்ப எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
உன் வேதனையை மட்டும் பெருசா நினைக்காத, மத்தவங்க வேதனையும் புரிஞ்சுக்கோ. உன்னை பிரிஞ்சு தவச்சிட்டு இருக்கிற அம்மா அப்பாவை உடனே போய் பாரு, அவங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். நான் சொன்னேன்றதுக்காக தயவு செஞ்சு எந்த முடிவுக்கும் வராத. உன் புத்தி மனசு ரெண்டையும் கேட்டு ஒரு முடிவுக்கு வா. Good night.
ஏங்க, நிம்மதிக்காகத்தான் நம்மளெல்லாம் பிரிஞ்சு அவ தனியா இருக்கேன்னு எழுதியிருக்காளே, அப்போ நம்ம கூட இருந்தா அவளுக்கு நிம்மதி இல்லைன்னு தானே அர்த்தம். அப்படி அவ நிம்மதி குறையிற அளவுக்கு நாம என்னங்க தப்பு பண்ணோம்? அதுதான் எனக்கு ஒண்ணுமே புரியல.
அவ தனிப்பட்ட முறையில யாரையும் குறை சொல்லலை. ஏன் இவ்வளவுக்கும் காரணமான பல்லவியை கூட அவ குத்தம் சொல்லலை. பொதுவா தன்னை சுத்தி நடந்த சம்பவங்களால பாதிக்கப்பட்டு தான் அவ தனிமையை நாடி போயிருக்கா. என்னைக்கு அவ திரும்பி வந்தாலும் உடனே அவளை பெத்தவங்ககிட்ட ஒப்படைக்கிறது தான் நம்ம கடமை. இப்ப நம்மகிட்டேருந்து அவ பிரிஞ்சிருக்கிறது அந்த பெரிய பிரிவுக்கு ஒரு ஒத்திகை தான். அப்படி நினைச்சு மனசை தேத்திக்க.
ஆம்பளைங்களால மனசை இப்படி கல்லாக்கிட்டு இருக்க முடியும், பொம்பளைங்க எங்களால முடியாதுங்க.
காயத்ரி, உணர்ச்சிகளை உங்களால கட்டுப்படுத்திக்க முடியல. உங்களால வாய் விட்டு அழ முடியுது, கண்ணீர் விட முடியுது, குறைகளை சொல்லி புலம்ப முடியுது. ஆனா நாங்க அப்படியெல்லாம் நடந்துக்க எங்களால முடியாது. ஏன் தன்னை சுத்தி இருக்கிறவங்களோட வேதனை எங்களை பார்த்து இன்னும் அதிகமாயிடக்கூடாதேங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான். இது எங்களோட பலமா பலவீனமான்னு சொல்ல தெரியல. காயத்ரி, நம்ம ரெண்டு பேர் நிலைமையும் ஒண்ணுதான். நீ வாய் விட்டு அழற, நான் மனசுக்குள்ளேயே அழுதுகிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியா படுத்து தூங்கு.